Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்னைக்கு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சக்தி வேல் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அந்த சவரில் குளிச்சிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க அந்த தண்ணியில். இந்த டைம் என் இந்த டைம் பார்த்தீங்கன்னா வேல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா, சக்திக்கு செம்மையாக வந்து பிட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு. என்னன்னா, இவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காருன்னா, சக்தி நீ வந்து இதே மாதிரி நீ ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் நீ ஹாப்பியாக இருக்கிறதுக்காக தான் நான் வந்து உன்னை கல்யாணமே பண்ணிக்கிட்டேன். நீ வந்து இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சந்தோஷமும் வந்து உன் காலடியில் நான் வந்து கொ கொண்டாந்து கொட்டி போடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து இவரை பூஸ்ட் ஏற்றுற மாதிரி வந்து சக்தியை பூஸ்ட் ஏற்றுற மாதிரி வந்து வேல் பேசிகிட்டு இருக்கிறாரு. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி ரொம்பவே வந்து மயங்கிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க சைலண்ட்டாக வந்து சிரிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த சிரிப்பை மட்டுமே எப்பயும் விட்டுறாத, இந்த சிரிப்பில் தான் வந்து என் வாழ்க்கையே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப சென்டிமெண்ட்டாக ரொமான்ஸாக வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உனக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாரு. செம்ம ரொமான்சிங், செம்ம சென்டிமெண்ட்டாக வந்து போயிட்டுருக்குது. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்முடைய விருந்த லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இவங்க ரெண்டு பேரும் இன்னுமே ஜாலியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.